வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். குரக்கன் ரொட்டி.
பிரதேச சபையினுடைய தவிசாளர் வேலை பிரதேச பிரதேச செயலாளர் இணைந்து
இந்த அம்மாச்சி உணவகத்தில் வந்திருக்கிறோம். நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம் என்னென்ன இப்படி இருக்குன்றதை. இந்த அம்மாச்சி உணவகத்துக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த மோதகம் சாப்பிடுங்க. சரி, நல்ல வேலை டேஸ்ட். இந்த கீரை வடை இந்த விலை வந்து 50 ரூபா, தோசை 40 ரூபா, இடியப்பம்
எங்கள்கிட்ட உளுந்து வடையும் கடலை வடையும்.
சூப்பர் மோதகம். மோதகம்னா மோதகம் தான்.
வர சொல்லி எங்களுக்கு அந்த தொழில் ஒன்று ஆரம்பித்து தந்திருக்குது.
என்னுடைய நிதி ஒதுக்கீட்டுக்குள்ள 3 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு இந்த அம்மாச்சி உணவகம் வேலணை பிரதேச செயலகத்தினுடைய கட்டடத்திலே
கஷ்டப்படுற எங்களுக்கு இப்படி ஒரு வாழ்வாதாரத்தை தந்ததுக்கு அவருக்கு மிகவும் நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
குரக்கன் ரொட்டி 40 ரூபா, திணைக்கஞ்சி 60 ரூபா. வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் வேலணை பிரதேசத்தில் வங்களாவடி சந்தின்னு சொல்லுவாங்களே, வங்களாவடியில் வேலணை பிரதேச செயலகத்துக்கு முன்னுக்கு நிற்கிறோம். இன்றைக்கு வந்து அம்மாச்சி பாரம்பரிய உணவகம் வேலணை வந்து இன்றைக்கு வந்து இந்த இடத்துல திறந்து வச்சிருக்கு. அதை யார் திறந்தான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் சார் வந்து இந்த அம்மாச்சி உணவகத்தை வந்து திறந்து வச்சிருக்கார். அவருக்கு வந்து ஒதுக்கப்பட்ட பாராளுமன்ற நிதியிலிருந்து 3 மில்லியன் கிட்டத்தட்ட 30 லட்ச ரூபா பெறுமதியில் வந்து இந்த உணவகத்தை வந்து அவர் இன்றைய தினம் வந்து திறந்து வச்சிருக்கிறார். இங்கே வந்து பாரம்பரிய உணவுகளான எங்களுடைய தமிழர்கள் சாப்பிடக்கூடிய பாரம்பரிய உணவுகள் வந்து இங்கே வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள. நான் இதில் காட்டியிருக்கிறேன், சாப்பிட்டு பார்த்துருக்கிறேன். முக்கியமான பிட்டு, அப்பம், குழிப்பணியாரம், இட்லி, இடியப்பம், வடை, அதோட வந்து மோதகம், டேஸ்ட் டேஸ்ட் அப்படி டேஸ்ட். அதோட டீ இருக்குது, ஃப்ரெஷ் ஜூஸ் இருக்குது, எல்லாமே குறைஞ்ச விலையில் இங்கே வந்து சாப்பிடலாம். இந்த திட்டத்தை வந்து செயற்படுத்தி கொடுத்த பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் சாருக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை சொல்லிக்கொண்டு இப்போ நாங்கள் உள்ளுக்கு போய் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்க போகிறோம், கதைக்க போகிறோம். வாங்க முழுமையான காணொலிக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னுக்கே தான் வந்து இந்த அம்மாச்சி உணவகம் வந்து அமைஞ்சிருக்கு. சரிதானே? இங்கே இதில் வந்து என்றாலே பாத்திரம் கழுவுறதுக்கான இடம், கை கழுவுறதுக்கான இடம், அதே மாதிரி குப்பையை வந்து போடுறதுக்கான இடங்கள் எல்லாமே வந்து சுத்தமாக வந்து இதில் செஞ்சுருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட வந்து முன்னுக்கே வந்து நீங்கள் இருந்தும் சாப்பிடலாம். அதோட பார்த்தீங்கன்னா சொன்னால் உள்ளுக்கு இருந்து நீங்கள் சாப்பிடலாம். நல்லா சுத்தமாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கு தான் திறந்தது, புதுசாக தான் இருக்குது. இப்படியே இங்கே வர கை கழுவுற இடம் வந்து வெளியில் இருக்கிற எல்லாம் சுற்றி காட்டியிருக்கிறாங்க. சரிதானே? இந்த இடம் தான் வந்து உள்ளுக்கு இருந்து நீங்கள் சாப்பிட்றேன்னு சொன்னால் உள்ளுக்கு இருந்து சாப்பிடலாம். மறக்காம வாங்க வேலணை அம்மாச்சி உணவகத்துக்கு. சரிதானே?
வேலணை பிரதேச மக்களினுடைய வாழ்வியலிலே ஒரு புதிய தசாப்தமாக அம்மாச்சி கருவுக்கு எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவருமாகிய மதிப்பார்ந்த ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் அவர்களுடைய பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்டத்தின் கீழ் 3 மில்லியன் ரூபாய் வேலை திட்டத்தின் அமைவாக இந்த வேலணை மக்களும் இந்த சமூகமும் சுகாதாரமானதும் ஆரோக்கியமானதுமான உணவு தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்வதற்காக ஒரு புதிய தசாப்தமாக, ஒரு புதிய ஒரு முயற்சியாக இந்த மண்ணிலே அம்மாச்சி பாரம்பரிய உணவகத்தை நாங்கள் ஆரம்பித்து வைப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த ஆரம்ப விழாவினுடைய இந்த நிகழ்வு சிறக்க மங்களம் தந்து சிறப்பிப்பதற்காக முதலிலே மங்கள விளக்கேற்றி வைக்குமாறு அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். நன்றி. தொடர்ந்து இன்றைய நிகழ்வுக்கு கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற யாழ் மாவட்ட செயலகத்தினுடைய மதிப்பார்ந்த மேலதிக அரசாங்க அதிபர் கைலாயபிள்ளை சிவகரன் ஐயா அவர்களையும் மங்கள விளக்கேற்றி வைக்குமாறு பணிவன்போடு கேட்டிருக்கின்றோம். தொடர்ந்து வேலணை பிரதேச செயலகத்தினுடைய பிரதேச செயலாளரும் மதிப்பார்ந்த அகிலன் ஐயா அவர்களை மங்கள விளக்கேற்றி வைக்குமாறு பணிவன்போடு கேட்டிருக்கின்றோம். தொடர்ந்து வேலணை பிரதேச சபையினுடைய தவிசாளர் மதிப்பார்ந்த அசோக் குமார் அவர்களை மங்கள விளக்கேற்றி வைக்குமாறு பணிவன்போடு அழைத்திருக்கின்றோம். தொடர்ந்து வேலணை பிரதேச செயலகத்தினுடைய உதவி பிரதேச செயலாளர் அவர்களை மங்கள விளக்கேற்றி வைக்குமாறு பணிவன்போடு அழைத்திருக்கின்றோம். தொடர்ந்து மதிப்பார்ந்த ஜெயச்சந்திரமூர்த்தி ஐயா அவர்களை மங்கள விளக்கேற்றி வைக்குமாறு அன்போடு அழைத்திருக்கின்றோம். தொடர்ந்து சமுத்தி தலைமைப்பீட முகாமையாளர் அவர்களை மங்கள விளக்கேற்றி வைக்குமாறு பணிவன்போடு அழைத்திருக்கின்றோம். அம்மாச்சி பாரம்பரிய உணவகத்தை திறந்து வைப்பதற்காக உங்கள் அனைவரையும் அன்புரிமையோடும் மதிப்போடும் அதிக கௌரவத்தோடும் உங்களை அழைத்து நிற்கின்றோம். இன்றைய இந்த அம்மாச்சி என்கின்ற வேலணை பிரதேச மக்களினுடைய வாழ்வியலின் ஒரு புதிய தசாப்தமாக அமைந்திருக்கின்ற இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் பாமர மக்களுடைய சுகாதாரமான ஆரோக்கியமான உணவு தேவையை பூர்த்தி செய்வதற்காகவும் பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்டத்தின் 3 மில்லியன் நிதி ஒதுக்கீட்டிலிருந்து இந்த திட்டத்தை ஆரம்பித்து வைத்த எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவருமாகிய கௌரவ ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜினன் அவர்களை அவர்களோடு இணைந்து இன்றைய நிகழ்வுடைய மேலதிக அரசாங்க அதிபர், பிரதேச சபையினுடைய தவிசாளர், வேலை பிரதேச செயலாளர் இணைந்து இந்த அம்மாச்சி உணவகத்தினுடைய ஆரம்பத்தை ஆரம்பித்து வைப்பார்கள். அனைவருக்கும் நன்றி.
தொடர்ந்து இந்த மக்களை வரவேற்பதற்காகவும் இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காகவும் இங்கே இந்த ஆரம்ப நிகழ்விலே கலந்திருக்கின்ற உத்தியோகத்தர்கள் மற்றும் பொதுமக்கள், கிராம அலுவலர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து இந்த அம்மாச்சி உணவகத்தினுடைய ஆரம்ப நிகழ்விலே கலந்து உங்களுடைய பங்களிப்புகளையும் வழங்கி உதவுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கீரை வடை 50, பழச்சாறு 100, பால் தேநீர் 80, பசும்பால் 70 ரூபா.
பாயாசமா? இலக்கஞ்சியா? அதுவும் இலக்கஞ்சி.
புறக்கன் தினக்கன் புறக்கன்.
அப்பம் இருக்கு சார். இன்னும் ஒரு கிழமையா
அப்பம்.
சந்தோஷம். உண்மையிலே
ஒரு 1 வீக்கில் சார் இதில் கியூ நிற்கணும்னு எதிர்பார்க்குறோம்.
எது எது?
1 வீக்கில் ஒரு கியூ நிற்க வேணும் அப்பத்துக்கு இங்கே.
ஓ ஓ படுத்தோம் என்ன படுத்தி.
சின்ன வேலி அப்படித்தானே ஓடுது பயங்கரமா.
ஓ
இருங்க.
சிவா இருங்க.
வடத்தருங்க வடத்தருங்க.
முதலாவதாக வந்து பிஸ்னஸை வந்து ஆரம்பித்து வைக்கிறார் பாராளுமன்ற உறுப்பினர். பாலப்பம் பார்க்க சும்மா அழகாக இருக்கு அவ்வளவு.
வேலணை பிரதேசத்திலே அம்மாச்சி உணவகம் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. எமது அரசாங்கத்தினுடைய பன்முக வரவு செலவு திட்டத்தின் கீழ் என்னுடைய நிதி ஒதுக்கீட்டுக்குள்ள 3 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு இந்த அம்மாச்சி உணவகம் வேலணை பிரதேச செயலகத்தினுடைய கட்டடத்திலே திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே நாங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்திலே 3 அம்மாச்சி உணவகங்களை அமைப்பதற்கு நாங்கள் தீர்மானத்தை மேற்கொண்டிருந்தோம். ஒன்று வேலணை பகுதியிலும், ரெண்டாவது கோப்பாயுடைய கோப்பாய் பகுதியிலும் மற்றது பருத்துறை பகுதியிலும் முதன் முதலாக வேகமாக வேலணை பிரதேச செயலகம் இந்த வேலையை செய்து முடித்திருக்கிறது. அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். இந்த உணவகத்தை திறப்பதற்கு நீண்ட காலமாக இங்கே இருக்கிற சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்தனர். அதை கருத்தில் கொண்டு எங்களுடைய அரசாங்கம் தன்னுடைய ஆலோசனையின் பேரிலே இது திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த உணவகத்தின் ஊடாக இந்த வேலணை பிரதேசத்திலே பல அரசாங்க ஊழியர்கள் பணியாற்றுகின்றார்கள். நாயக்கன் வேலணை பிரதேச செயலகத்தில் 200க்கும் மேற்பட்டவர்களும், பிரதேச சபையிலே 100க்கும் மேற்பட்டவர்களும், அங்காலே வலய கல்வி அலுவலகம், வைத்தியசாலை போன்ற பல்வேறு கட்டடங்கள் வசதிகள், பல்வேறு அரசாங்க நிறுவனங்கள் இருக்கின்றன. அந்த நிறுவனங்களில் பணியாற்றுகின்ற உத்தியோகஸ்தர்கள் மட்டுமல்லாது இந்த வேலணை பிரதேசத்தை நாங்கள் எதிர்காலத்திலே ஒரு சுற்றுலா பயணிகளை கவருகின்ற இடமாக நாங்கள் மாற்ற இருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே பல்வேறு பட்டவர்களும் வேலணை வருகின்ற பொழுது சிறந்த உணவினை பெற்றுக்கொள்ள முடியாத நிலைமை காணப்பட்டது. இந்த உணவகத்தை திறப்பதற்கூடாக சுற்றுலா பயணிகளையும் கவர்ந்து அவர்களுக்கான உணவினை வழங்கக்கூடிய மாதிரி தரமான உணவை நாங்கள் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். உண்மையிலே இன்று சாப்பிட்டு பார்த்தோம், அருமையான சாப்பாடை செய்திருக்கின்றார்கள், மலிவாகவும் இருக்கின்றது. எங்களுடைய பிரதேச சபையினுடைய உறுப்பினர்கள் மற்றது எங்களுடைய டிஎஸ் மற்றும் பிரதேச உறுப்பினர் அனைவரும் அவருடைய ஒத்துழைப்போடு இந்த வேலையை நாங்கள் சிறப்பாக செய்திருக்கின்றோம். இந்த பிரதேச செயலகத்தில் அமைந்திருக்கின்ற இந்த அம்மாச்சி உணவகம் பலருக்கு நல்ல சாப்பாடை, ஆரோக்கியமான சாப்பாடை போடுகின்ற இடமாக இது இருக்கும் என்று நான் நம்பிக்கை தெரிவிக்கின்றேன். நன்றி.
உணவகத்தில் பார்த்தீங்கன்னா முதலாக கீரை வடை இருக்குது 50 ரூபா, பழச்சாறு 100 ரூபா, பால் தேநீர் 80 ரூபா, பசும்பால் 70 ரூபாய்க்கு இருக்குது. எல்லாமே மலிவான விலையில் தான் இங்கே விற்பினம். உண்மையில் இதுஞ்ச இருக்குது, ஜூஸ் எல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் மோதகம் இருக்குது 50 ரூபா, தோசை 40 ரூபா, இடியப்பம் 12 ரூபா உண்டு. இங்கே பாருங்கள், இதுகளில் வந்து அவர்கள் செஞ்சு வச்சிருக்கணும். இன்றைய முதல் நாள் என்றபடியாக கொஞ்சமாக செஞ்சிருப்பினோம்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததாக இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குரக்கன் ரொட்டி 40 ரூபா, தினைக்கஞ்சி 60 ரூபா. இந்தியாவில் அப்பம் இருக்குது ஒரு சோடி 50 ரூபா, பிட்டுருக்கு 120 ரூபா, சோறும் இருக்குது 250 ரூபா. பார்த்தீங்களா, சோறே 250 ரூபா கொடுக்குறாங்க. மரக்கறி சாப்பாடு தான். அது மாதிரி இந்தியாவில் பாருங்கள், இதுதான் வந்து அப்பம், பாலப்பம். பார்க்கவே ஆசையாக இருக்குது. இப்போ எல்லாம் சாப்பிடத்தான் வேணும். இங்கே பாருங்கள், இதில் வந்து அம்மாக்கள் செஞ்சு கொண்டு இருக்கணும். அம்மாக்களோட நாங்கள் கதைப்போம். முதல்ல நாங்கள் இப்போ இந்த அம்மாச்சி உணவகத்தில் வந்திருக்கிறோம். நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம் என்னென்ன இப்படி இருக்குன்றதை பாருங்க. இதான் வந்து கீரை வடை, பார்க்க எப்படி இருக்குது பாருங்க. அப்பா செம்மையாக இருக்குது, டேஸ்ட்டும் அப்படி தான் இருக்குது. இந்த கீரை வடை இந்த விலை வந்து 50 ரூபா. உண்மையிலே சூப்பராக மொறு முரண்டு இருக்குது. அதோட இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மோதகம் கொண்டு வந்து வச்சுருக்காங்க அம்மாக்கள். மோதகம் சாப்பிட்டு பார்ப்போம். அதோட வந்து இஞ்சாலும் குரக்கன் ரொட்டி, சம்பல், அதோட வந்து இஞ்சால கேசரி இருக்குது. கேசரியா இல்லை, இது மஸ்கட்டா? மஸ்கட். இங்கே பாருங்க, பாலப்பத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வா, முக்கியமாக நிறைய எனக்கு வந்து பாலப்பம் தான் பிடிக்குமா.
எப்படி இருக்கு? சூப்பராக இருக்குது. மோதகம் இருக்குது. மோதகமும் இப்போ இருக்கு. நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி. வாங்க பார்ப்போம், மோதகம் சாப்பிட்டு பார்ப்போம். அப்பா சூப்பர் மோதகமே. மோதகம்னா மோதகம் தான் சத்தியமா. நூறு எங்கே கிட்ட வாங்க. சூப்பர் மோதகம். மோதகம்னா மோதகம் தான், வேறு லெவலில் இருக்குது. அதே மாதிரி இங்கே மஸ்கட் இருக்குது. ரியான் மஸ்கட் சாப்பிட்றீங்களா? சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்க.
மஸ்கட் எந்த சாப்பிடலாம் நல்லா
சாப்பிடுறதில் எப்படி நல்லா நல்லா இருக்குது.
உண்மை தந்து சாப்பிட நல்லா இருக்கு.
நானும் சாப்பிட்டு பார்ப்போம். மஸ்கட் மஸ்கட் வாவ், சின்னனா இருக்குது, ஆனால் வேறு லெவலில் ஜூஸ், ஃப்ரெஷ் ஜூஸ் உப்பா வேறு லெவலில் இருக்குது. சத்தியமாக வேறு லெவல். இந்த மோதகம் எல்லாம் இருக்குது. உண்மையில் இங்கே மஸ்கட்டை பாருங்க, பாஞ்ச நிறைய பறிக்கிற கொஞ்சம் பாருங்க. இங்கே இந்த மஸ்கட்டை பாருங்க, அவ்வளோத்துக்கு ஒரு சூப்பரான சின்ன துண்டாக தான் இருக்குது, ஆனால் வேறு லெவல் டேஸ்ட்டாக சொல்லி வேலை இல்லை. சரி தான் பறிச்சிங்க, சாப்பிடுங்க, இந்தாங்க சாப்பிடுங்க. இங்கே பாருங்க, ஜூஸ் குடிக்கிறாருங்க நிறையன். குடிச்சு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க, காய் தாங்க எப்படி இருக்கு? சாப்பிடுங்க சாப்பிடுங்க, புல்லா சாப்பிடுங்க, புல்லா சாப்பிடுங்க. இந்த இங்கே பாருங்க, குரக்கன் ரொட்டி, குரக்கன் ரொட்டி. இந்த குரக்கன் ரொட்டிக்கு வந்து நல்ல சட்னியை வச்சுருக்காங்க. இந்த சட்னியோட சாப்பிட வேறு லெவலில் இருக்கும். இந்த அம்மாச்சி உணவகத்துக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த மோதகம் சாப்பிடுங்க, சரிதானே? இந்த மோதகம் வந்து வேறு லெவல் டேஸ்ட். தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் சார் வந்து இந்த அம்மாச்சி கடையை வந்து திறந்து வச்சிருந்தவர். இந்த அம்மாச்சி கடைன்றபடியாக தான் நான் யாழ்ப்பாணத்துலேருந்து இங்கே வந்தேன்னா இதெல்லாம் சாப்பிடலாம், இன்றைக்கு ஒரு வித்தியாசமான சாப்பாடு சாப்பிடலாம். உண்மையிலேயே அப்படி தான் இருக்குது. இது வந்து குரக்கன் ரொட்டி, குரக்கன் ரொட்டிக்கும் சம்பல் சட்னி தருவாங்க, சாப்பிடலாம். அதே மாதிரி மோதகம் இருக்குது, ஃப்ரெஷ் ஜூஸ் இருக்குது, நல்ல அப்பம் இருக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வடை, என்ன வடையண்டா கீரை வடை, கீரை வடை இருக்குது. டேஸ்டாண்டா டேஸ்டான அப்படி டேஸ்ட். அந்த செலவில் ஆரோக்கியமான உணவுகளை நீங்கள் சாப்பிடலாம். பாரம்பரிய உணவுகள் முக்கியமாக எங்களோட யாழ்ப்பாணத்து மக்கள் பாரம்பரிய உணவுகளை வந்து சாப்பிடலாம். இடம் பண்ணி சாப்பிடணுன்றீங்கன்னா ஓகே ரோலு. உங்கள்கிட்ட நீங்கள் என்ன உணவு செஞ்சு கொடுக்குறீங்க இங்கே?
ஆனா விஜயா. நாங்கள் இடியப்பம், தோசை, மோதகம், அதான் இன்றைக்கு செய்ததா. ஓ ஓ, இன்றைய முடிஞ்சது.
இந்த மோதகம் செஞ்ச நீங்கள் தானோ? மோதகம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குமா?
ம்.
என்ன வச்சுருக்கீங்க காட்டுங்க.
சாம்பார், சம்பல், இடியப்பம்,
சாம்பார், சம்பல், இடியப்பம்,
மோதகம்.
மோதகம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கு.
தோசை முடிஞ்சுது. தோசை முடிஞ்சுது.
சாம்பார் பாருங்க.
சரியம்மா, நன்றி.
சார் சார், நாங்கள் கஷ்டப்படுற எங்களுக்கு இப்படி ஒரு வாழ்வாதாரத்தை தந்ததுக்கு அவருக்கு மிகவும் நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்ன
நன்றி.
வணக்கம் அம்மா, உங்களோட பேர்? உங்களோட பேர்?
குமுதினி.
நீங்கள் என்ன, உங்கள்கிட்ட என்ன உணவு இருக்கு?
எங்கள்கிட்ட சோறு, அப்பம், புட்டு, மற்றது இடியப்பம், தோசையா சகலதும் நாங்கள் செய்து கொடுக்குறோம். நாங்கள்
நீங்கள் இதுதான் உங்களோட மோதகம். வேறு அப்பம், உண்மையிலே புட்டு. ஒரு புட்டுண்ட எவ்வளவு?
ஒன்று 50 ரூபா. கஷ்டப்பட்ட எங்களோட பிரதேச செயலர் பிரிவு எங்களை வர சொல்லி எங்களுக்கு அந்த தொழில் ஒன்றை ஆரம்பித்து தந்திருக்குது. அதே எங்களுக்கு நல்ல சந்தோஷமாக இருக்குது.
ஒரு மோதகம்ண்டா என்ன விலை, புட்டுண்டா என்ன விலைன்னு விலையை சொல்லிவிடுங்க.
மோதமண்டா 50 ரூபா, அப்பம் 50 ரூபா, அப்பம் ஒரு சோடி 50 ரூபா.
ஒரு சோடி.
ஓ, ஒரு புட்டு 50 ரூபா, தோசை 50 ரூபா, சோறு 250 ரூபா.
இன்றைக்கு சோறு இருக்கும்?
சோறு நான் தான் சோறு இந்த பார்சல் பண்ணி சோறு கறியில் கடுங்க கறியை.
பாப்போம். குறைஞ்ச விலையில வந்து பாரம்பரிய உணவுகளை சாப்பிடலாம் என்ன?
ஆமாம்.
மிக்க நன்றி அம்மா.
ஓ.
வணக்கம்.
உங்களுக்கு என்ன பேர்?
நடராசா கிருஷ்ணவேணி.
இன்னைக்கு இப்போ டீ போட்டு கொண்டிருந்தீங்கன்னா இல்லை, பார்க்க நல்லா இருக்கு. நாங்களும் குடிக்கணும். இப்போ உங்கள்கிட்ட என்னென்ன உணவுகள் இருக்கு?
எங்கள்கிட்ட உளுந்து வடையும் கடலை வடை.
உளுந்து வடை, கடலை வடை, டீ, ஜூஸும் கொடுக்குறீங்க.
கடலை வடை, டீ, ஜூஸு. மற்ற ஒன்றும் இல்லை, மற்ற அங்காள வேறு.
ஒரு டீ என்ன விலை கொடுக்குறீங்க?
டீ 80.
ஒரு ஜூஸ்னா?
100 ரூபா.
நான் குடிச்ச நான் ஜூஸ் நல்லா இருந்தது.
ஓ.
இந்த வடை சாப்பிட்டு இருந்தேன். இதான மேலே கிடக்கிற கீரை வடை.
ஓ ஓ.
கீரை வடை வேறு லெவல் டேஸ்ட்லேயே இருக்கு. உண்மையா நல்லா இருக்கு. அப்படியே இப்படியே தொடர்ந்து செய்யும். நன்றி.